நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் Library மூலம் புத்தக உலகத்திற்குள் உங்களை அழைத்து செல்வது யாழிசை.
இன்றைய கதையின் பெயர் தேவ வைரமாலை.
வேங்கைப்புறத்தை ஆண்டு வந்த அரசன் விக்ரமன் அதிக தெய்வ பக்தி உடையவனா இருந்தான். ஒரு முறை அவனுடைய குலதெய்வமான சாமுண்டி தேவியை வணங்கும் போது அந்த தேவியை விக்ரமனுக்கு காட்சி கொடுக்கறாங்க. மகனே, உனது பக்தியால் மனம் குளிர்ந்தேன். இதோ இந்த தேவ வைரமாலையை பெற்றுக்கொள். இது உன்னுடைய அரண்மனையில் இருக்கும் வரை பல நன்மைகள் உன்னை வந்து சேரும். ஒருவேளை மாலை அறுபட்டு வைரங்கள் சிதறி போன பின் யார் அதனை ஒன்று சேர்த்து புது மாலையாக உருவாக்குகிறார்களோ அவர்களது உயிர் அக்கணம் பிரிவது நிச்சயம். சிதறிய வைரங்களை சேர்க்காவிட்டால் உன் ராஜ்யத்துக்கு பெரும் ஆபத்து கைகூடும். ஆகையால் தேவ வைரமாலை பத்திரம் அப்படின்னு மாலையோட எச்சரிக்கையும் கொடுத்துட்டு மறைஞ்சு போயிடுறாங்க சாமுண்டி தேவி. அரசர் விக்ரமன் தனக்கு கிடைச்ச தேவ மாலையை கொண்டு போய் அரசி தாரணி கிட்ட கொடுக்கறாரு. அவங்களுக்கு அந்த மாலைய பார்த்த உடனே புடிச்சு போயிடுது. அத தன்னுடைய கழுத்துல போட்டு அழகு பாக்குறாங்க. இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த மாலையை கழட்டி ஒரு சிறிய பெட்டிக்குள்ள பத்திரப்படுத்தி வைக்கிறாங்க. தினமும் காலை எழுந்த உடனேயே அந்த வைர மாலையை தன்னுடைய கழுத்துல போட்டு அழகு பாக்குறாங்க. இப்படியே நாட்கள் போக தேவி சாமுண்டி சொன்ன மாதிரியே வேங்கைப்புறத்துல பல நன்மைகள் நடக்க தொடங்குது. மழை பெய்ய, தானியங்கள் வளர, செல்வம் குவிய மக்கள் எல்லோரும் சந்தோஷமா இருக்காங்க. ஒரு நாள் காலை எப்பவும் போல அரசி தாரணி மாலைய தன்னுடைய கழுத்துல போட போக அது தவறி கீழே விழுந்து அறுபட்டு வைரங்கள் சிதறி போயிடுது. பதறி போன அவங்க அரசர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அதிர்ச்சியான விக்ரமன் தன்னுடைய மந்திரியை அழைச்சி அடுத்து என்ன செய்யலான்னு ஆலோசனை கேட்கிறாரு. தேவ மாலைய பத்தி நம்ம மக்கள் கிட்ட அறிக்கை விடுவோம். யார் முன் வந்து இதை சரி செய்யறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் அரசேன்னு மந்திரி சொல்றாரு. அரண்மனையில பணி செய்யற ஒருத்தன் ஊர் முழுக்க தண்டோரா போட்டு செய்திய சொல்றான். தேவ வைரமாலையை சரி செய்து தருபவர்களுக்கு 1,00,000 பொற்காசுகள் பரிசாக கொடுக்கப்படும். ஆனால் மாலை செய்பவரின் உயிர் இச்செயலால் பிரியவும் கூடும் அப்படின்னு தண்டோராவை முடிக்கிறான். 1,00,000 பொற்காசுகள் பெரிய தொகைதான். ஆனா உயிர் அதை விட பெருசாச்சே. அதனால யாருமே மாலையை சரியாக்குறதுக்கு முன் வரல. இந்த செய்தி அந்த நாட்டை சேர்ந்த வயதான ஏழை பொற்கொல்லருக்கு தெரிய வருது. அவருக்கு ஒரு மகனும் இருந்தான். தான் எப்படியும் இறந்து போக போறோம், அதனால இந்த தேவ மாலையை சரி செய்து 1,00,000 பொற்காசுகளையும் தன் மகனுக்கு சேரும்படி செய்யலான்னு முடிவெடுத்து அரசரை போய் சந்திச்சு வைரமாலையை தான் கோர்த்து கொடுக்கறதா சொல்றாரு. அரசருக்கு ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. சிதறிய வைரங்களையும் முன்தொகையா 50,000 பொற்காசுகளையும் கொடுக்கறாரு. பொற்கொல்லர் ரொம்பவும் சந்தோஷமா தன்னுடைய வீட்டுக்கு போய் மகன் சந்திரன் கிட்ட தான் செய்ய சம்மதிச்ச காரியத்தை சொல்றாரு. நான் தெய்வ மாலையை செய்து என் உயிர் போன பிறகு மாலையை கொண்டு போய் அரசர்கிட்ட கொடுத்து நீ மீதி பொற்காசுகளை வாங்கிக்கோன்னு பொற்கொல்லர் சொல்றாரு. இதை கேட்டு அதிர்ச்சியான மகன் தந்தையை பார்த்து, அப்பா, நீங்க தான் எனக்கு முக்கியம், இந்த பொற்காசுகள் வேண்டாம், அரசரிடமே இதை திருப்பி கொடுத்துருங்கன்னு மகன் கெஞ்சி கேட்கிறான்.
மகனை சமாதானம் செய்ய நான் இந்த வேலையை செய்ய போறதில்ல, அரசர்கிட்ட வைரமாலையை திருப்பி கொடுத்துட்றேன்னு பொற்கொல்லர் சொல்றாரு. மறுநாள் மகன் வெளியில போன பிறகு வைரங்களை கோர்க்க தொடங்குறாரு. வைரமாலை தயாரான பிறகு, ஆஹா எவ்வளவு அழகான வைரமாலைன்னு அவர் சொன்ன மறுகணமே அவருடைய உயிர் உடலை விட்டு பிரிந்து போயிடுது. அவர் மரணம் அடைகிறாரு. வீட்டுக்கு வந்த சந்திரன் தந்தை இறந்து கிடப்பதையும் வைரமாலை கோக்கப்பட்டிருப்பதையும் பார்த்து தந்தை தனக்காக செய்த தியாகத்தை புரிஞ்சுக்கிறான். பெரிய துக்கத்துக்கு ஆளான அவன் தன்னுடைய தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்களை செய்து முடிச்சுட்டு அவர் சொன்னபடியே தேவ மாலையை கொண்டு போய் அரசர்கிட்ட கொடுக்கறான். அரசர் விக்ரமன் மாலையை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சந்திரன் தன் தந்தைக்கு கொடுக்க வேண்டிய மீதி பொற்காசுகளை தனக்கு தரும்படி கேட்கிறாரு. ஆனா அரசரோ, மாலை செய்த பிறகு பொற்கொல்லர் இறந்து போனதா நீ சொன்ன செய்தியை நான் நம்புறேன். ஆனா நீதான் அவருடைய மகங்கிறத நான் எப்படி நம்புறது? அவர் இறந்த பிறகு நீ மாலையை திருடி கொண்டு வந்து என்கிட்ட பொற்காசுகள் வாங்க நினைக்கிறேன்னு எனக்கு தோணுது. கோபம் வந்து உனக்கு நான் தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ இங்கிருந்து போயிடுன்னு அரசர் கத்திடுறாரு. இத கொஞ்சமும் எதிர்பார்க்காத சந்திரன் அதிர்ந்து போறான். ஆனா அரசரை எதிர்த்து தனி ஒரு ஆளா என்ன செய்ய முடியும்? அதனால மௌனமா அரண்மனையை விட்டு வெளியில வந்துடுறான். ஏற்கனவே அரசர் கொடுத்த பொற்காசுகள் அவனுடைய வீட்டுல இருந்தது. அதை பயன்படுத்தி வியாபாரம் செய்ய தொடங்குறான். லாபம் அதிகம் சேர தொடங்குது. சில மாதங்கள் போன பிறகு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செஞ்சுக்கிறான். அவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியா போக ஒரு நாள் சந்திரன் தன்னுடைய மனைவியோட அந்த ஊர்ல இருந்த சாமுண்டி தேவி கோவிலுக்கு போறான். அங்க தேவியை வணங்கிட்டு ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சாதாரணமா பேசிட்டு இருந்தாங்க. அப்போ சந்திரன் தன்னுடைய தந்தை இறந்த கதையை மனைவி கிட்ட சொல்றாரு. அரசர் எனக்கு பொற்காசுகள் கொடுக்கலங்கிறது எனக்கு பெரிய கஷ்டமா தெரியல. ஆனா என்னுடைய தந்தையின் உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வெகுமதி அவருக்கு கிடைக்கலையேங்கிற வருத்தம் தான் அதிகமா இருக்குன்னு சந்திரன் சொல்றாரு. நீங்க கஷ்டப்படாதீங்க, உங்களுக்காக தான் தந்தை உயிர் தியாகமே செய்திருக்காரு. அவர் விரும்பின மாதிரியே நம்ம இப்போ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கும். இறைவனடி சேர்ந்த அவர் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவார்னு மனைவி சந்திரனை சமாதானம் செய்யறாங்க. இவங்க பேசின விஷயங்களை மரத்துக்கு மேல இருந்த மாய அன்னப்பறவை கேட்டுடுது. அந்த அன்னப்பறவை வேற யாரும் கிடையாது, தேவ வைரமாலைய சரி செய்து தன் உயிர் துறந்த பொற்கொல்லருடைய மறுபிறவிதான். அவருக்கு பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் இருந்ததால இவங்க பேசினதை கேட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாரு. தன்னுடைய உழைப்பின் பலன் சந்திரனுக்கு கிடைக்காம போனது அவருக்குள்ள கோபத்தை ஏற்படுத்துது. அரண்மனையை நோக்கி பறந்து போறாரு. உருவத்தை மறைக்கும் சக்தியை பயன்படுத்தி அரண்மனைக்குள்ள நுழைஞ்சிடுறாரு. இரவு நேரம் நெருங்கும் போது ராணி கழுத்துல போட்டிருந்த தேவ வைரமாலையை கழட்டி சிறிய பெட்டிக்குள்ள வச்சுட்டு அந்த அறையை விட்டு வெளியில போயிடுறாங்க.
மாய அன்னப்பறவையா இருந்த பொற்கொல்லர் அந்த வைரமாலையை எடுத்து கொண்டு போய் மகன் மருமகள் இருந்த வீட்டுல போட்டுடுறாரு. அரண்மனையில இருக்க வேண்டிய வைரமாலை தங்களுடைய வீட்டுல இருக்கிறத பார்த்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் பயந்து போயிடுறாங்க. அவங்க முன்னாடி தன்னுடைய உருவத்தை வெளிப்படுத்தி தான் யாருங்கிற உண்மைய மாய அன்னப்பறவை சொல்லுது. அரசர் சொன்ன வார்த்தையை காப்பாத்தல, அதனால வைரமாலை அவர்கிட்ட இருக்கக்கூடாது, இது உங்களிடம் இருப்பதுதான் நியாயம்னு சொல்லிட்டு அன்னப்பறவை அங்கிருந்து பறந்து போயிடுது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் பயத்துல மூழ்கி போயிடுறாங்க. வீட்டுக்கு பின்புறம் பள்ளம் தோண்டி வைரமாலையை புதைச்சி வச்சிடுறாங்க. வைரமாலை காணாமல் போன விஷயம் அரண்மனையை தாண்டி நாடு முழுக்க பரவ தொடங்குது. அனைத்து கள்வர்கள் வீட்லயும் சோதனை போட சொல்றாரு அரசர். ஆனா எந்த பயனும் இல்லை, வைரமாலை கிடைக்கல. வைரமாலையை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சதால திருடனவங்களால யார்கிட்டயும் அதை விற்க முடியாது. எப்படியாவது வைரமாலையை கண்டுபிடிச்சாகணும்னு முடிவெடுத்த அரசர் புது அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாரு. வைரமாலையை கொண்டு வந்து கொடுப்பவர்களுக்கு 50,000 பொற்காசுகள் தரப்படும்னு ஊர் முழுக்க தண்டோரா போடப்படுது. 50,000 பொற்காசுகள் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, வைரமாலைய அரசரிடமே கொடுத்துடலான்னு முடிவெடுத்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் புதைச்சு வச்சிருந்த வைரமாலையை தோண்டி வெளியில எடுக்கிறாங்க. மாய அன்னப்பறவை அந்த இடத்துக்கு வருது. அரசன் விக்ரமன் சொன்ன வார்த்தையை காப்பாத்தல, நிச்சயம் இந்த வைரமாலை அவனுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு வைரமாலையை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுது. நேரா கோவிலுக்கு போய் அங்கிருந்த சாமுண்டி தேவியின் சிலையின் கழுத்துல வைரமாலைய அன்னப்பறவை போட்டு விடுது. வைரமாலை தொலைஞ்சதால தன்னுடைய ராஜ்யத்துக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு சாமுண்டி தேவியை பிரார்த்தனை செய்ய கோவிலுக்கு புறப்பட்டு வரான் அரசன் விக்ரமன். தேவியின் கழுத்துல வைரமாலையை பார்த்த உடனே அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கலந்த உணர்வு அரசருக்கு ஏற்படுது. தேவி எனக்கு கொடுத்த மாலை அவ கழுத்துல எப்படி வந்தது? இது யாரு செஞ்சிருப்பா? ஒருவேளை இந்த தேவ வைரமாலையை வச்சுக்கிற தகுதி எனக்கு இல்லைன்னு தேவி முடிவு செஞ்சுட்டாலோ? அப்படின்னா நான் என்ன தவறு செய்தேன்னு அரசன் சிந்திக்க ஆரம்பிக்கிறான். அப்பதான் அவனுக்கு பொற்கொல்லருடைய மகனுக்கு தான் சொன்னபடி பொற்காசுகள் கொடுக்காதது எவ்வளவு பெரிய தவறுன்னு புரியுது. உடனே அரண்மனைக்கு வந்த விக்ரமன் சந்திரனை வரவழைச்சு முன்ன நான் தவறுதலா சந்தேகப்பட்டதுக்கு மன வருந்துறன்னு சொல்லி அவருக்கு சேர வேண்டிய 50,000 பொற்காசுகளுடன் மேலும் 50,000 பொற்காசுகளை சேர்த்து கொடுத்து அனுப்புறாரு அரசர். தன்னுடைய மகன் மன நிறைவோடு அரண்மனையை விட்டு வெளியில வர்றதை பார்த்த மாய அன்னப்பறவை கோவிலுக்கு போய் தேவியின் கழுத்துல போட்ட மாலையை கொண்டு வந்து அரண்மனையில வச்சிடுது. காணாமல் போன வைரமாலை திரும்பி கிடைச்சிருச்சு. அப்புறம் என்ன, அரண்மனையில கொண்டாட்டம் தான். அரசி தாரணி வைரமாலையை ரொம்பவும் பத்திரமா பாதுகாக்க தொடங்குறாங்க. இந்த கதை இதோட முடிவடையுது. உயிரை கொடுத்து இந்த வேலையை நான் செஞ்சேன், ஆனா அதுக்கான பயனே கிடைக்கலன்னு வருத்தப்படுறீங்களா? ஃபீல் பண்ணாதீங்க. நிச்சயம் ஒரு நாள் நீங்க செய்த வேலைக்கான பயன் உங்களை வந்து சேரும். ஆனா என்ன, கொஞ்சம் தாமதமா தடைகளை மீறி வரும், அவ்வளவுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா தமிழ் Library சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழசை.